Friends, welcome back to my channel. Medu vadai எப்படி க்ரன்ச்சியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்படி செய்யும் போது மேலே நல்லா மொறு மொறுன்ட்டு வரும், உள்ளே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ க ச மொறு மொறுன்ட்டு வந்திருக்கு வடை. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு உளுத்தம்பருப்பை ஊற ஒன்றரை கப்பு உளுத்தம்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூனு ஊற வச்ச பச்சரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு க க நல்லா அரைச்சிக்கோங்க. அது மேலேயே உளுத்தம்பருப்பு ஒன்றரை கப் ஊற வச்ச உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்பப்போ லைட்டாக வேணால் தொளிச்சிக்கோங்க.
வேக வச்ச சாதத்தை இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு.
இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்ச பிறகு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போது உப்பு தேக்க சேர்க்க வேண்டாம், இப்போ உப்பை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் கலக்கி விடுறதை விட நல்லா எல்லாத்தையும் கையிலேயே நல்லா வேகமாக அஞ்சு நிமிஷம் நல்லா பீட் பண்ண விடுங்க. இப்படி நல்லா வேகமாக பீட் பண்ணும் போது ச நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு உளுத்த மாவு. உங்களால் எவ்வளோ வேகமாக பீட் பண்ணி ப கலக்கி விட முடியுமோ கலக்கி விடுங்க. மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும் எடுத்து போடும்போது. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு ஒவ்வொரு வடையாக தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்பவும் புகை வர அளவுக்கு காய வைக்க வேண்டாம். மீடியமாக எண்ணெய் காஞ்ச பிறகு ஒவ்வொரு வடையாக தட்டி போடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போட்டு அதையும் நல்லா நல்லா செவந்து வர அளவுக்கு வேக விடுங்க. நிதானமான தீயிலேயே வேகட்டும். பாருங்கள், வடை நல்லா மேலே க்ரன்ச்சியாக வந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்ட்டு வந்திருக்கு, உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா வடையும் நீங்கள் ஒன்று ஒன்றா தட்டி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. மிக்சியில் அரைக்கும் போது நல்லா உங்களுக்கு இந்த அளவுக்கு க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ச இதாக கிடைச்சிருக்கு, எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது, மேலே உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கம்.